வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் இந்த அன்பு என்ற பட்டறை பயிலரங்கத்திலே கலந்து கொண்ட அன்பர்களின் அனுபவ உரைகளை கேட்க இருக்கிறோம். கேளுங்கள். வாழ்
இவ்வளோ வருஷம் நம்ம இந்த உலகத்தில் வந்து நம்முடைய வாழ்க்கையில் என்னென்னமோ கண்டிஷன் இது லைஃப்பில், ஃபேமிலியில், ஆஃபீஸில் இருக்கிற மாதிரி அனுபவித்து அனுபவித்து நம்ம மனசில் ஏதோ ஒன்று படிஞ்சு போச்சு.
சத்தமாக பேசுங்க.
இந்த ஸ்லைடு பார்த்த உடனே ஒரு புது ஞானம் வருது. லவ் என்றால் அன்பு. சார் வந்து நமக்கு அன்பு, காதல், காமம் இதெல்லாத்தையும் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கார். இப்போ வந்து நம்ம இந்த சைட்லேயே இருக்கோம், நான் லவ்விங் கேரக்டரில் அப்பப்போ இருந்துடுறோம். இப்போ நம்ம வந்து கான்ஷியஸாக அறிவோடு எப்படி இந்த ஆறு ஸ்டேட்டில் இருக்கலாம்னு சொல்லியிருக்காரு. எப்போ பார்த்தாலும் நம்ம ஓவராக நம்ம டிசைர்ஸ், எக்ஸசிவ் டிசைர்ஸ் வந்து
சார், உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். You don't have to explain whatever I have explain.
அனுபவம் வந்து நம்ம வந்து இப்போ ரொம்ப பிடிச்சது.
எப்படி இருந்தது இந்த நிகழ்ச்சி? உங்களுக்கு பிடிச்சதா?
ரொம்ப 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 ஈடுபாட்டோடு நான் கவனிச்சுன்னு இருந்தேன்.
ம் ஏன் ஏன் எப்படி?
ஏன்னா எப்போவுமே நமக்கு வந்து பிளேமிங் டெண்டன்சி வந்துடுது. இது எப்படின்னா நம்ம பழக்கத்தால் வருது. ஸோ இப்போ வந்து கண்டினியூஸாக உங்கள் பையனோ உங்கள் பொண்டாட்டியோ பிளேமிங் பண்ணிக்கின்னு இருந்தால் உங்களுக்கும் அதே மாதிரி மற்றவங்க எது சொன்னாலும் உடனே டக்குன்னு நீங்கள் பதில் பிளேமிங்கோடு சொல்லுவீங்க. அந்த வந்து எக்ஸசிவ் பிளேமிங் டெண்டன்சி வந்து இப்போ பொறுமையாக நம்ம வந்து சிரிச்சுக்கின்னு சும்மா இருந்துடலாம். இது ஒரு நல்ல படிப்பினை இங்கே வந்தப்பறம். இன்னொன்று வந்து யாராவது கோபமாக ஏதாவது பேசிட்டா நம்மளும் கோபமாக ரிப்ளை பண்ணிடலாம். அந்த ஆங்கர் இல்லாமல் இப்போ பேச.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். இந்த இந்த ஒர்க் ஷாப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சொல்ல போனால் நம்ம முன்னாடி இந்த பாட்டெல்லாம் பாடினாப்ல ஆக்சுவலாக நம்ம முன்னாடி சினிமா பாட்டு தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் இந்த அந்த நம்ம இந்த சப்ஜெக்டோட பார்க்கும்போது அது அவ்வளவு தெளிவாக இருந்தது. அந்த காதலாகி கசிந்துருகி மலர்ந்தெல்லாம் அந்த இடத்துல நமக்கு க- எனக்கு உண்மையிலேயே எனக்குலாம் அப்போ கண்ணீர் வந்துடுச்சு. ஆனால் சார் சொன்னார், இங்கே யாராவது அழுவுங்கன்னாரு, ஆனால் அந்த சமயத்தில் வரல. அது மாதிரி இந்த அன்பே சிவம் இந்த பாட்டு போடும்போதும் அந்த இது அந்த நன்னு வந்து ஹெல்ப் பண்ணுறது இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கண்ணீர் அப்போல்லாம் நான் பா நோட்டீஸ் பண்ணிங்கனாலும் அப்போல்லாம் எனக்கு கண் கண்ணால் தண்ணி வந்தது. ஆனால் அழுவுன்னு சொல்லும்போது அந்த இது வரல. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு சினிமா பாட்டு தான் நினச்சிட்டு இருந்தோம். அதை நம்ம அந்த கருத்தோட அந்த இதோட பார்க்கும்போது அதனுடைய உண்மைகள், அதனுடைய பாட்டு அதெல்லாம். ஆனால் நம்ம சினிமாவுக்கு போனால் சினிமா மட்டும் பார்த்துட்டு வரோம், ஆ த்ரீ ஹவர்ஸ் போயிடுச்சுன்னு. ஆனால் அதில் உள்ள கருத்துக்கள் இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிடுறோம், இல்லை அதை நம்ம திங்க் பண்ணுறது இல்லை. பட் ஆனால் இந்த ஒர்க் ஷாப் நடந்ததால அந்த ஒவ்வொரு வேர்டு ஒவ்வொரு வேர்ட்லேயும் அந்த நம்ம இது இருக்குது. அது மாதிரி வாழ்வே தவம்னு வருது. நம்ம இங்கே வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் உட்காந்து நான் நான் மெடிடேஷன் பண்ணிட்டுன்னு போகிறோம். அப்புறம் நம்ம அந்த வாழ்க்கையில் வந்து இன்ஃபேக்ட் நான் இந்த ஆஃபீஸ் விஷயமா போனப்ப நம்ம பாஸையே திட்டிருக்கேன் நான். அவருக்கு முன்னாடி ஃப்ரெண்டாக, நீ என்ன பாஸையா, நீ வெளியே போனா I will manage அப்படிலாம் திட்டிருக்கேன். அப்புறம் தான் வெளியே வந்து யோசனை பண்ணிருக்கோம், ஏன் நம்ம பாஸ் கிட்ட அது மாதிரி நடந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணிருக்கலாமே, நம்ம கோபத்தை குறைச்சிருக்கலாமே, நம்ம இவ்வளோ தூரம் மெடிடேஷன் போகிறோம், நம்மளே இப்படி திட்டினா இந்த மெடிடேஷன் போவாங்களா எப்படி இருப்பாங்க அப்படின்னு நானே இது பண்ணிட்டு செல்ஃப். அப்போ தான் இன்ட்ராஸ்பெக்ஷனுடைய அருமை தெரியுது. ஆக்சுவலாக நம்ம வேதாத்திரி மகரிஷி நானும் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸாக வந்துட்டு இருக்கேன். இந்த விட எனக்கு இந்த இதை இன்னும் கட்டுப்படுத்த முடியல, அதனால் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணோம். அதனால் இந்த க- இது வந்து இந்த சினிமா அந்த பாடலோட போட்டது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார். Thank you sir.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இதில் வந்து எனக்கு sir has given a new dimension to the word love. யூஸ்வலாக love பற்றி பேசுகிறோம், பட் இவ்வளோ அதுக்குள்ள மீனிங் இருக்குன்னு தெரியல. இதில் வந்து நான் முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டியது அக்செப்டன்ஸ். ஃபஸ்ட்டு என்ன நான் அக்செப்ட் பண்ணிக்கணுன்றது தான். Like when we do small mistake, நான் வந்து அதே கிரேவ் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ மெனி நைட்ஸ் அதே, but for a small mistake also I that will be there in my thought. So அது வந்து we should forgive, I should forgive myself first.
Yeah, very much important.
That is important.
Forgiving yourself is very important. Only then you can love yourself.
Then then
அதே மாதிரி உங்களுடைய love persons, love persons அவங்களையும் ஃபர்கிவ் பண்ண ரெடியாக இருக்கணும், ரைட்? ஸோ ஒரு அம்மா யூஎஸ்ல இருக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் இங்கே வந்தார் இந்தியாவுக்கு. When he came to India, he met his uh, ex-girlfriend, but she's married. When he met his ex-girlfriend, he had an affair with her. And uh, he told his wife, I met her, I had an affair. You know how seriously she took? How can you do this? You have cheated me. You... And she started crying to me. I said, please forgive him. Take it natural. Nothing wrong. What happened? Why? No, no, I will not see him again. I will not do this. I said, slowly, slowly, they patched up. But if you cannot forgive such small things, you are ruining your life, love life. They are very good couple, very good husband and wife. Just because this one incident, why they should spoil their life? Now they are patched up, they are living.
and uh, this class should be taken for all the school girls, uh, not girls and boys. When they are around eighteen, no, கொஞ்சம் mind maturity வரும். Before that, when they are in high school, love means they feel it is only between a boy and girl.
Passion.
There are so many other things we can love a flower, nature, அதெல்லாமே.
Correct.
Like when this class is taken, they'll be aware that love can be towards all other nature also அப்படின்னு. Then uh, அந்த girls boys மட்டும்தான் அந்த லவ்ன்றது போயிடும்.
அதுதான் I am thinking that we will have a picnic with nature where we will teach them how to love nature.
Can be.
You can even love a stone.
Okay sir, thank you sir.
Thank you. Leela, நீங்கள் கூட வரீங்க. ஆ?
வாழ்க வளமுடன். லவ்னா ஒரு வேர்டு எடுத்தால் யார் எடுத்தாலும் ஒரு செக்ஸுக்கு இது பண்ணிடுறாங்க. ஆக்சுவலாக லவ்னா ஓ எங்கே செக்ஸு அதனால லவ் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இல்லைன்னு சார் இன்னைக்கு ரொம்ப நல்லா நம்மளுக்கு எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி லவ்ல ரொம்ப மீனிங் இருக்குது. ஃபர்கிவ்னஸ்ஸு, சாக்ரிஃபைஸு, அப்புறம் லவ் is காடு, இந்த மாதிரியெல்லாம் கொடுத்து மாதவன் சார் நல்லா கிளாஸ் எடுத்துருக்காங்க. அவருக்கு ரொம்ப thanks.
வாழ்க வளமுடன்.
ம்
வாங்க வாங்க, கெட்டப். நம்ம போகணும் இல்லையா? மணி ஆறாக போகுது. நீங்கள் முடிச்சா தான் நம்ம போக முடியும். நீங்கள் டிலே பண்ணீங்கன்னா நம்ம போக முடியாது. இல்லைன்னா அப்ரப்டாக நான் ஸ்டாப் பண்ண வேண்டியது.
ம் ஷீலா முடிச்சிருங்க.
அப்புறம் நான் பேச நினைச்சேன், என்னை கூப்பிடல, என்னை பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடாது. Just I want to know frankly, do you think you like this program?
Yes yes.
If that is true, you must get up and talk. If that is not true, you need not get up.
ம்
வாழ்க வளமுடன். இதோட தேர்ட் கிளாஸ் நினைக்கிறேன் எனக்கு இது. I feel நான் இப்போலாம் ஆக்சுவலாக கிளாஸ் வர்றது I feel totally different. எல்லாம் ரூமில் இருந்ததுன்னா நான் வந்து சும்மா லேப்டாப் பார்த்துட்டு ஒரு ஃபிலிம் பார்த்துட்டு தான் எனக்கு டே போயிருக்கும். இவ்வளோ பேரோட இன்ட்ராக்ஷன் எனக்கு கிடச்சிருக்காது. So coming to this place it's I feel very happy. My life is going in a different way. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I feel excited to be here now.
Good, excellent.
So I there is no words to say.
Thank you.
Thank you Sheila.
ஃபோட்டோவில் எடுக்காது.
ம் ம் ம்
வாழ்க
As you said, uh, twenty years back இந்த கிளாஸ் இருந்தா இருக்குங்க, என் லைஃப் ஸ்டைலே மாறி இருக்கும்.
Uh,
At this age I am attending this class. அதுதான் I am regretting.
I also feel
Twenty years back கொடுத்துருந்தா நம்மளுக்கு நம்ம எங்கேயோ போயிட்டு இருப்போம், லைஃப் ஸ்டைலே வேற மாதிரி மாறி இருக்கும்.
I want to tell you, Murali, even now it is not too late.
I know, I know, but it would have been different இல்ல?
No, no, even now it is not too late. Let's start loving.
Okay, that's what. It's good that now you have told me what is love. முதல்ல லவ்னா it will convert into slavery. அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. But now you cannot exploit. The way the things are there, it's not so easy. It's not love there. Thank you.
Thank you.
வாழ்க வளமுடன். And the class was very very good. In fact, நம்ம we enjoyed Madhavan sir the கிளாஸ்னாக்கவே ஒரு இது இருக்கும். We enjoyed this class, not only what he said, but நம்ம இன்ட்ராக்ட் பண்ணுது. That's the reason lunch எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம் சார் நம்ம சொன்னது. We showed that love. Whatever he said, we showed that love during our lunch time, break time and all that. இந்த இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா லவ் வந்துட்டு you should first love yourself.
Only then you can love everything else. First forgive yourself, accept yourself. Then you can accept other people's fault also. And love with open heart. That last line he said, love should be, I mean, it should not throttle people. Love should give freedom. That is a very, very useful sentence which I feel. Thank you very much. Thank you, sir. வாழ்க வளமுடன்.
Oh,
வாழ்க வளமுடன். ஆக்சுவலி நான் படிச்சிருக்கிறேன் இந்த மாதிரி love means you have to love yourself, but myself how to love, like எவ்வளோ தடவை திங்க் பண்ணுவேன் நான் எப்படி லவ் பண்ணுறதுன்ட்டு. ஓகே, இன்னொருத்தரை பார்த்துட்டு அவங்க நல்லா இருக்கிறாங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க, இப்படி தான் குழந்தைங்க நல்லா இருக்குது, இப்படி தாங்க நான் போவேன். அவங்களாம் எப்படி லவ் பண்ணுவாங்கன்னு தான் போவேன் கண்டி என்ன எப்படி லவ் பண்ணணும்னு எனக்கு ஒன்றுமே தெரியாது. சரி, இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு எவ்வளோ நாளாக திங்க் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு கிளாஸில் அட்டன் பண்ணியிருந்தோம் சார் ஒரு two till after by afternoon I understood that how I can love myself. It's like இமீடியட்டாக அதுக்கு ஒரு ஆன்சர் கிடச்சிச்சு. அப்புறம் வந்து செகண்ட் பாயிண்ட் என்னன்னாக்கா, அந்த பாட்டு வந்துச்சு இல்லைங்களா, ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் தண்ணி வரும் எனக்கு இமீடியட்டாக. ஈவன் நான் அந்த அன்பே சிவம் வர, பட் நான் கண்ட்ரோல் பண்ணிக்குவேன். எப்பவுமே யார் என்னை பார்க்குவாங்களோன்ட்டு ரொம்ப சீக்கிரம் வந்துடும் கண்ணில் தண்ணி. இப்போ இப்போ நான் ஃபீலே பண்ண மாட்டேன்றேன். கண் கண்ணில் தண்ணி வந்தால் கூட பரவாயில்ல விடு.
Yeah, that's true. Allow it.
It's like
Uh, as a girl, you should allow it naturally. இந்த பாய்ஸ் தான் கொஞ்சம் டைம் அழுவ மாட்டானுங்க.
அழ மாட்டாங்க.
ஆனால் கக்கூஸ்ல போய் அழுவாங்க.
யூஸ்வலி சொல்லுவாங்க லேடிஸ் தான் ரொம்ப அழுவாங்கன்ட்டு. பட் அந்த பாட்டுக்கு பார்த்துருந்தவங்க எனக்கு எந்த சீன் பார்த்தாலும் அழுவ வந்துடும். எப்பவுமே கண்ட்ரோல் இங்கேருந்து பார்த்துட்டு இது பண்ணிக்குவேன். இப்போ கூட அப்படி ஆச்சு. சரி, இப்போ என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் நான். பரவாயில்ல அழுந்துடலாம், சிரி சிரிச்சிடுவாங்க கூட இமீடியட்டாக, பரவாயில்ல அது கூட பண்ணிடலாம் விடாது, nothing is wrong in this world. So thanks sir.
Welcome.
Anybody? J K.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம். First of all வந்து இந்த session was very wonderful. And I would like to thank Madhavan sir for conducting such a brilliant session. ஏன்னா instead of being
Sir ஒரு நிமிஷம், அது எப்படி தெரிஞ்சதுன்னா ஹாஃப் டே தான் என்னால் இருக்க முடியும்னாரு. பட் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்னா ஃபுல் டே இருந்துட்டாரு.
yeah absolutely, I had other commitments, but ஆனால் அந்த கிளாஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போனதுனால I could not move out. அந்த மாதிரி I was so attached. I started loving so much into the sessions. அது இன்னும் முக்கியமான பாயிண்ட் வந்து rather than being a monologue, யூஸ்வலாக கிளாஸஸில் வந்து ஒரு தியரட்டிக்கலாக இருக்கும். இன்றைக்கி வந்து it was not in your sessions, in fact ஒரு other industrial discussions ஒரு ப்ராஜெக்ட் டிஸ்கஷன்ஸ் வந்து only the boss will talk and everybody will take notes. இங்கே வந்து ஒரு இன்ட்ராக்டிவாக குரூப் டிஸ்கஷன்ஸ் ஃபெசிலிட்டேட் பண்ணது வந்து I started get to know people, Sheela and Uma, Rekha, எல்லாருடைய பாயிண்ட்ஸ் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. We had different views, different view points. அது எல்லாம் கேதர் பண்ணும்போது I felt very happy than project discussion which I typically have handled it in the in the project groups. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது sir. I would like To thank you for that. அப்புறம் அன்புனா என்ன, அன்பு செய்தல் வேண்டும் அப்படின்னு எவ்வளோ படிச்சிருக்கோம், எவ்வளோ தியரிட்டிக்கலாக நம்ம வந்து அதை பற்றி திங்க் பண்ணியிருக்கோம். பட் ப்ராக்டிக்கலாக we were not able to implement. There is some kind of inhibition. ஏன்னா we don't have the knowledge. So far we have not had that knowledge. இது வந்து இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் is a process. நீங்கள் சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் எல்லாமே it is a process. I think it will take some time. நம்ம உடனே போய் வெளியில் போய் the moment we step out we cannot do it. But ஆனால் இந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சப்கான்ஷியஸ் மைண்டில் போயிருக்குது. நம்ம கருமையத்தில் வந்து இந்த விஷயங்கள் நம்ம அக்செப்ட் பண்ணியிருக்கோம். So it will start transforming in you, it will blossom in you. அப்புறம் அன்பு அப்படின்னு அவர் சொல்லும்பொழுது I start thinking about அந்த மூணை பற்றி கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்புறம் இந்த ஃப்ளவரை பற்றி மகரிஷி பாடின பாடல் எனக்கு ஞாபகப்படுத்தினார். அது வந்து it's beautiful song. மகரிஷி வந்து அந்த அந்த ரோஜா பூ வெளிநாட்டில் லாஸ் ஏஞ்சலஸில் வந்து I think Santa கிளாராவே எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அவர் உட்கார்ந்துருக்கிறார். அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது when the when he looked at the flower, he was so immersed into it. So that is a love, true love. அந்த பூவை பற்றி அதோடைய வண்ணம், நிறம், அழகு எல்லாத்த பற்றி சொல்லி அதை வரைஞ்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி நம்மளும் we have to transform. You know, it's a basic step forward. இந்த ஸ்டெப்பை வந்து we have to inculcate in every single wake of your life and take it as part of our learnings and அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இம்ப்ளிமெண்ட் பண்ணால் அது லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிளாஸையும் செஷன் கண்டக்ட் பண்ண Madhavan sir, I like to thank and thank for the group. வாழ்க.
ஒரு
Today's session and uh, love four words, uh, sir explained in six to seven hours uh, in an elaborate manner with the video film, film that Shanti Nilayam film, it has come in thirty-five forty years back, that Kadavul Oru Naal Ulagai Kandanu. The sir selected a good this thing. ரொம்ப நல்லா இருந்தது the class. It changes the lifestyle for everybody. Thank you.
Thank you. Gauri, you want to say something? பரவாயில்லையா? பேசுமா, பரவாயில்ல.
வாழ்க வளமுடன். ஷீலா மேடம் வந்து ஷீலா வந்துட்டு மெசேஜ் பண்ணும்போது லவ் என்ன இப்போ ஒன் டே கிளாஸ் இருக்குமா, அப்படி என்ன லவ்ல இருக்கு? நானே நான் நான் நினச்சிட்டு இருந்தது லவ்னா கேர்ள்ஸ் பாய்ஸ் லவ் பண்ண அதான் லவ் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஓ.
பட் இவ்வளோ மீனிங் இருக்குன்றது எனக்கு இவ்வளோ அப்படி நான் யோசிச்சேன். ஆ எப்பயுமே Madhavan sir half an hour class half day தானே எடுப்பார், இந்த லவ்ல என்ன இன்னைக்கு ஃபுல் டே கிளாஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு இங்கே வந்து பார்த்த அப்புறம் தான் இந்த லவ்ல வந்து இவ்வளோ மீனிங் இருக்குது, நம் இந்த வ இவ்வளோ வருஷத்தில் லவ்னா இவ்வளோ மீனிங் இருக்குமான்னு நான் இன்னைக்கு தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். சார் அது டைம் ஸ்பெண்ட் ரொம்ப thanks.
Thank you.
You feel lucky.
No, because we had a workshop, yeah, interactive session, we needed the full day.
You should be lucky now. Life நல்லா இருக்கும் இனிமே.
வாழ்க வளமுடன்.
Sir.
நம்ம எல்லாம் பார்த்துருப்போம், அன்பே சிவம்னு எழுதியிருக்கோம், LOVE is God, what is லவ்னு படிச்சிருக்கோம். பட் அது அதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரியாது. அன்பு செய்கிறது எல்லாருக்கும் எப்படின்னு தெரியாது. குடும்பத்தில் எல்லாரும் இருப்போம், குடும்பத்தில் கூட நிறைய பிரச்சனை இருக்கும். அதை வந்து இன்னைக்கு இந்த அன்பின் மூலமாக எப்படிலாம் தீர்த்துக்க முடியும், நம்ம ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், வெளியே சொசைட்டிலே ஆகட்டும், இந்த லவ், இந்த இந்த பேஷ் இந்த அன்பு மூலமாக என்னெல்லாம் செய்ய முடியும், எந்த அளவுக்கு நம்ம லைஃப்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமைச்சிக்க முடியுன்றதை வந்து இன்றைக்கி தெளிவாக சொல்லி கொடுத்தாரு. இவ்வளோ வருஷம் தெரியாத பல விஷயங்களை வந்து இன்றைக்கி நமக்கு புரிய வச்சார். அதுக்கு சாருக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Smile அந்த டிம்பிள் அழகா இருக்கு உங்களுக்கு.
வாழ்க வளமுடன்.
அப்புறம் கிளாஸ் அட்டன் பண்ணாதவங்களெல்லாம் பேச சொல்கிறாரு.
வாழ்க வளமுடன். ஆஹ் என்னோட பேர் வந்து ஆதித்யா. ஆக்சுவலாக இவங்க சொன்னாங்க லாஸ்ட் வீக்கே இந்த மாதிரி லவ் சப்ஜெக்ட் ஒர்க் ஷாப் இருக்குது, வந்து அட்டன் பண்ணணும்னு. பட் எனக்கு ஃபுல் டே அட்டன் பண்ணதில் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு தெரியல எனக்கு. I thought சீரியஸாக இருக்க ஒர்க் ஷாப்பு அப்படி போயின்னு இருக்கும். பட் இந்த மாதிரி சண்டை சண்டையில் ஜோக்கெல்லாம் இருக்கும்னு ஐ டிடென்ட் எக்ஸ்பெக்ட். ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் இந்த மாதிரி ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணின்னு இருக்கேன். But I learn this things பார்க்கும். நான் பியூட்டிஃபுல் நீங்கள் சொல்லும் போது பியூட்டிஃபுல் பார்க்கும், அவ்வளோதான். Next beautiful, okay, flower beautiful, next is what next போயிடுவேன் நான். But I won't concentrate on particular that beautiful. So that thing I learn. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். தேஜு.
ஏ ஸ்டாண்ட் அப் பண்ணி நீ முட்டி கூட போட்டு பேசு.
கலெக்டிவா நீங்க பேசலாம்.
வாழ்க வளமுடன். என் பேர் தேஜஸ்வினி. ஆம், நான் வந்து சார் இன்னைக்கு டாபிக் எடுத்தால் லவ் பற்றி எனக்கு ஓப்பன் டிஸ்கஷன் பண்ணோம். இந்த மாதிரி டாபிக் வந்து எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணுற ஒரு ஆசை இருந்தது எனக்கு ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸில். ஆனால் அப்போ நான் எனக்கு மேரேஜே ஆகல. நான் வந்து எங்கள் ஃபேமிலியில் பற்றிலாம் பேசும்போது இவ ஒரு பைத்தியம், she's been mad, she talks about all this. நான் சொல்வேன், you should, it, the love is not only between the girl and a boy proposing. It starts with the family. You love your parents, you love your sisters, brothers, and then the family comes. Again, you love your children. When you go to your mother-in-law's place, you start loving your mother-in-law. So இது வந்து ஒரு ஒரு பாண்ட் வந்து அப்படியே கனெக்ட் பண்ணிகிட்டே வரோம் அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் ஆகாத பேச்சு, it is not possible அப்படின்னு சொல்லும் போது, last year I got an opportunity to attend a practical experience of how this love is connected to our daily life and what all obstacles we face in life. ஒரு ப்ராக்டிக்கல் கிளாஸ் வந்து மலேசியாலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். அந்த கிளாஸ் நான் அட்டன் பண்ணியிருந்தேன், seven days journey into conscious awareness. And sir சொன்ன மாதிரி அந்த practical feeling I have went through it.
And it is unexpressible. But um, in the topic, especially the love, அது இந்த மந்த் எஸ்பெஷலி இந்த மந்த் வந்துட்டு லவ்னா ஃபெப்ரவரினாவே happy Valentine's Day. So when it comes to Valentine's Day, at home nobody will be nobody will e- even think of uh, say uh, you know I love you to a husband or a wife. We won't remember to say. But always a girl and a boy from the other side, they will be having a gift ready for each other because there is an expectation of getting married there. But within the family, people don't give. Uh, but in the concept of love and the, the Valentine and or a father who is a part of, who is the cause of creating this day, but it is gone hidden off somewhere. But இன்னைக்கு இந்த மந்த் சார் இந்த டாபிக் எடுத்தோன்னா, I was the one person when he announced it, uh, today they will be having a workshop on love and சொல்லும் போது, I don't know, I was the most excited person within myself to be participated here. Then I thought, whatever maybe that day என்ன program இருந்தாலும் I will be there. But then I uh, told my husband, you have to be here for this uh, program. Ah, full day வா, என்னால் முடியாதுன்னாரு. நான் சொன்னேன், it's your wish. I'm just telling you there's a workshop, you come down. If you're not coming, I am going. So this this is generally, that is how I talk to him. But he stops himself and he joins me in every workshop we go. But sir எனக்கு explain from the you know அந்த ஸ்லைடு எல்லாம் போட்டு அந்த ஒரு ஒரு பாட்டை ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது, I was seeing நம்ம அன்பு வந்து அவர் எங்க நம்ம மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்காருன்னு I could see in his eyes. நான் சாரை கேட்கணும்னு இருந்தேன், ஆஃப்டர்நூன் லஞ்ச் செஷனில் கேட்கணும்னு இருந்தேன், சார் எங்க I could see in your eyes that some melting tears will be there when he's talking about some topics.
Yes. Yes.
I was noticing that in Madhavan sir's class, but instead of uh, discussing separately with him, I thought when there will be interact- interaction session, I need to bring it to the notice. Because my class வந்தது, I think I came some ten fifteen minutes late when it started. But I was noticing his eyes when he was explaining the definition or when he was connecting us to that particular topic, I could see that melting. அது வர மாட்டேன்னு இருக்குது, அது மெல்ட் அப்படியாவது அப்படியே உள்ள போகுது, மெல்ட் அப்படியாவது அப்படியே. But I was seeing that அவர் நம்ம மேல எவ்வளோ ஒரு அன்கண்டிஷனல் லவ் வச்சுட்டு இந்த லவ் என்ற ஒரு டாபிக் எல்லார் மனசுல போய் சேரணுன்ற ஒரு ஒரு you know த ஒரு வெறித்தனம்னே சொல்லலாம். இந்த வெறித்தனம் இது people have to understand the concept of love. Insta ஒரு சுவாமிஜி வந்து ஜென்ரலாக ஒரு டாபிக் பேசிட்டு போகிறதுக்குன்னா இது வந்து எப்படின்னா நம்ம சேர்க்கணுன்ற ஒரு சார் கிட்ட இருந்த you know, நம்ம மேல இருக்கிற ஒரு பாசம் I could see that within Madhavan sir.
And uh, this class actually today, this month, I will never ever forget in my life to attend this particular workshop, that is different age groups and different uh, you know people of us from different part of uh, you know Bangalore. But in the topic, I don't think in Bangalore anywhere they would have conducted this workshop. That I'm hundred percent sure. Anywhere, anywhere, I am hundred percent sure. Love என்ன, what is this love அப்படின்னு தான் சொல்லுவாங்க தவிர, பட் சார் இந்த டாபிக் எடுத்து நம்ம எல்லாரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுனால I am very very happiest person to be the part of this workshop. Thank you so much, sir. You made my day, you made my month, and this is my uh, long term dream. அது வேதாத்ரி மகரிஷி கிளாஸ்ல இந்த ஒரு டாபிக் டிஸ்கஸ் ஆயே ஆகணும் என்ற ஒரு எனக்கு ஆசை இருந்தது. Which sir fulfilled it today. I am very gratitude to you. Thank you so much, sir.
Thank you, thank you.
Thank you.
வாழ்க வளமுடன். காலையில் வரும்போதே ரொம்ப டென்ஷனாக இருந்தது. அப்புறம் இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. அதுக்காக சாருக்கு ரொம்ப thanks. Class attend பண்ணது ரொம்ப சந்தோஷம். மேலே பேச.
Okay okay okay. Hello,
வாழ்க.
நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணி ஆனால் புது
சும்மா.
லிசன் லிசன் லிசன், கேட்டு சொல்லுங்க, கேட்டு சொல்லுங்க.
ஆ, ஓகே ஓகே.
புது இருக்கு.
ம் ம்.
வாழ்க வளமுடன். இன்னைக்கு கிளாஸ் அட்டன் பண்ண முடியல, ஏன்னா நான் வேற ஏதோ கிளாஸ் அட்டன் பண்றேன். என்னோட career orient class, H R certification class. இன்னைக்கு வந்து அதுல என்ன இருந்ததுன்னா ட்ரைனிங் நீட் அனாலிசிஸ். ஒரு ஆர்கனைசேஷன்ல என்ன விதமான ஒரு ட்ரைனிங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பெரிய ப்ராசஸ், இந்த ஐடி மாடல் போடுங்க, இந்த மாடல் போடுங்க, போட்டு இதெல்லாம் போட்டு ஒரு பத்து பக்கம், அதுக்கப்புறமா ஒரு பெரிய புக்கு, இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் பண்ணி அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு ஃபீட்பேக்குன்னு ஒரு செஷன் வரும். அந்த ஃபீட்பேக்ல தான் அந்த ட்ரைனிங் சக்ஸஸ்ஃபுல்லா இல்லையா அப்படின்னு தெரியும். ஸோ இது வந்து இந்த கிளாஸ் அஞ்சு மணிக்கு முடிஞ்சிருக்கும்ல சார்? ஸோ இப்போ வந்து ஆறு மணி, பட் எல்லா ஆடியன்ஸும் இங்கே இருக்காங்க. ப்ளஸ் யாருமே ஹெசிடேட் பண்ணாமல் முன்னாடி வந்து எல்லாருமே ஃபீட்பேக் கொடுத்ததுனால இந்த ப்ரோக்ராம் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்குன்னு எனக்கு தெரியுது. நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். வாழ்க வளமுடன்.
ஆ
இப்படி கூட Feedback கொடுப்பாங்க.
ஆ, எப்படி வேணாலும் அது அது விஷ்ணு பிரியாவில் மட்டும்தான் சார் முடியும்.